Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இட்லி தோசை சூடான சாதத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளரிக்காயில் இப்படி ஒரு ரெசிபி செய்ய முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காயில் இருக்கிற தோல் எல்லாத்தையும் உரிச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் சூப்பராக கட் பண்ணி எடுத்துட்டேன். வெள்ளரிக்காயில் இருக்கிற தோலோடு சேர்த்து இந்த விதைகளையும் எடுத்துடணும். இந்த சைஸ்க்கு நம்ம இந்த வெள்ளரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ண பீஸ் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இப்போ இது கூட புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். புளி கரைசலோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். கொஞ்சமாக கல்லுப்பு இதை சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இது நல்லா வேக விடணும். இதை நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இது வெந்துட்டுருக்க நேரத்தில் இதுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய் நான் வந்து ஒரு முக்கால் தேங்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவி வேணாலும் போட்டுக்குங்க. இப்போ இதில் பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சைஸ் இருக்கும் இல்லையா, அதில் பாதி வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது கூட மஞ்சத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகு தான் சேர்க்க போகிறோம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து 3 ஸ்பூன் மிளகு சேர்த்தாச்சு. மிளகு சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் மிளகாய் தூள் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. நான் இதில் ஒரு 3.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். தேங்காய் ஒரு முக்கால் தேங்காய் இருக்கிறதுனால அப்போ தான் காரம் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திப்பி திப்பியாக அந்த தேங்காய் இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. தேங்காவும் ரொம்ப முத்தன தேங்காவாக இதுக்கு எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் இளம் தேங்காவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேக வச்சுருந்த வெள்ளரிக்காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. ஒரு முறை நம்ம கலந்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் மேலே இருக்க வெள்ளரிக்காவும் ஈவனாக எல்லாமே வெந்து வரும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வெள்ளரிக்காய் ரொம்ப நல்லா வெந்திருக்கும். ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதுங்க, வெள்ளரிக்காய்லாம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து இட்லி தோசை சூடான சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே சட்னி குருமா வச்சு இட்லி நீங்கள் சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே எல்லோரும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது தோசைக்கு இன்னும் ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதில் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா நம்ம இட்லிக்கெலாம் நல்லா ஊற்றி சாப்பிடும்போது இது திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. நான் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ தண்ணி சேர்த்துமே நம்ம ஓரளவுக்கு நல்லா திக்காக தான் இருக்குது. பாருங்கள், இந்த திக்னஸ் இருந்தாலே போதும். ஏன்னா இன்னும் நம்ம கொதிக்க வைப்போம் இல்லையா, அதனால் கரெக்டான அளவு இருக்கும். இப்போ இதில் உப்பு நீங்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. தேவைன்னா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எனக்கு இதில் உப்பு தேவைப்படுது, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கல் உப்பு கொஞ்சம் கம்மி அளவு தான் நம்ம போட்டோம். நிறைய உப்பு போட்டாலும் அந்த வெள்ளரிக்காய் வந்து அந்த உப்பு எல்லாமே எடுத்துகிட்டு காயில் உப்பு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கல் உப்பு கம்மியாக போட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த காயிலையும் உப்பு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கான தாளிப்பு என்னெல்லாம்னு பார்த்துடலாம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்ற போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப ரொம்ப இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப மணத்தையும் கொடுக்கும். 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வெந்தயம் இதில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும், அதுதான் ரொம்ப மணமாக இருக்கும். வெந்தயம்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி குழம்புலாம் நீங்கள் செய்யும் போது இந்த மாதிரி சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு கண்டிப்பாக வெந்தயம் தான் போடணும். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் போடாதீங்க, இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது அந்த வெங்காயம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பாதி வெங்காயத்தை நான் அரைக்கிறது போட்டேன் இல்லையா, அதில் மிச்சம் இருக்கிற வெங்காயத்தை தான் நான் இப்போ இதில் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும், நல்லா ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை நல்ல ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அப்போ தான் எல்லா இடமும் நல்லா சூடு ஏறி அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகி நல்ல ஒரு மணம் வர ஆரம்பிக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இங்கே வெங்காயமும் நல்லா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். அந்த வெந்தயத்தோட அந்த வெங்காயமும் சேர்ந்து அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது நல்ல ஒரு மணம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ இதில் லாஸ்ட்டாக கருவேப்பிலையை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் அடுப்பை மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சு வச்சு நீங்கள் இதை பார்த்து பொரிச்சுக்குங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே இந்த கொதிக்கிற குழம்புல அப்படியே நீங்கள் போட்டுடலாம். இப்போ இதோடு சேர்ந்து ஒரு செகண்டு நீங்கள் கொதிக்க விட்டாலே போதும். இந்த எண்ணெய், இந்த வெங்காயம் எல்லாமே, இந்த வெந்தயம், கடுகு தாளிப்பு எல்லாம் இந்த குழம்போடு சேர்ந்து நல்ல ஒரு மணம் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெள்ளரிக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இது இட்லி, தோசை, சூடான சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்களும் டிஃபனுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.